விவசாயிகளுக்கு மிகவும் பயனளிக்கும் பிரதமரின் விவசாயிகள் கௌரவ நிதி திட்டத்தின் 20வது தவணை இன்று வழங்கப்பட்டது. இதற்கு தருமபுரி மாவட்ட விவசாயிகள் பெரிதும் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
விவசாயிகளுக்கு மிகவும் பயனளிக்கும் பிரதம மந்திரி விவசாயிகள் கௌரவ நிதி உதவி திட்டம் தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டி வேளாண் அறிவியல் நிலையத்தில் இன்று பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி வழங்குதல் பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி நேரலையில் தொகுத்து வழங்கப்பட்டது. பாரத பிரதமர் அவர்கள் விவசாயிகளுக்கு 20வது தவணை பிரதமர் கிசான் சம்மான் நிதி வழங்கும் நிகழ்வு நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டு விவசாயிகளுக்கு காணொலி மூலம் காண்பிக்கப்பட்டது. மத்திய அரசின் வேளாண் திட்டங்கள் குறித்தும் வேளாண் விஞ்ஞானிகள் விவசாயிகளிடம் எடுத்துரைத்தனர். விவசாயிகளுக்கு தொழில்நுட்பங்களும் அதன் செயல்முறைகள் குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டது. தருமபுரி மாவட்டத்தில் 10 ஊராட்சி ஒன்றியங்களை சார்ந்த 479 கிராமங்களில் பாரத பிரதமரின் கிசான் சம்மான் நிதி திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தருமபுரி மாவட்டத்தை சார்ந்த 2,18,939 விவசாயிகள் இத்திட்டத்தில் பதிவு செய்யப்பட்டு 1,00,974 விவசாயிகள் தகுதி உடையவர்களாக கருதப்பட்டு அவர்களுக்கு 20வது தவணை பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி வழங்கப்பட்டுள்ளது. இத்திட்டம் தங்களுக்கு மிகவும் பயனளிப்பதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் பிரதமர் விடுவித்த நிதி தங்கள் வங்கி கணக்கிற்கு வந்துள்ளதாகவும் அதற்கான குறுந்தகவல் தங்கள் செல்பேசிக்கு வந்துள்ளது என்று மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர்.
எங்களுக்கு வந்து இன்னைக்கு பாப்பாரப்பட்டி கேவிகேல வந்து PM Kisan திட்டத்தை பற்றி 20வது தவணை வெளிவிடுறத வந்து எங்களுக்கு ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணின்னு இருந்தாங்க. அதுக்கு நாங்கள் வந்துன்னு இருந்தோம். அப்போது எங்களுக்கு வந்து 11:30 மணிக்கு எங்களுக்கு 2000 ரூபாய் மெசேஜ் வந்ததா எங்களுக்கு அறிவிச்சு மெசேஜ் வந்துருச்சு என் ஃபோனுக்கு. அதனால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி எங்களுக்கு வந்து அவர் கொடுக்குற 3 தவணையும் எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது.
பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி என்கின்ற விவசாயிகள் கௌரவ நிதி உதவி திட்டம் மேலும் விரிவுபடுத்த அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது. டிடி தமிழ் செய்திகளுக்காக தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.